நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி தம்பிலா டே பிஜேபி எங்களுடைய உழைப்பு இதுக்கு எவ்வளவு பாடுபட்டு இருக்காரு வாழ்க்கையிலே தொழிற்த்து எங்களுக்காண்டி வந்து அந்த மனுஷன் அந்த மனுஷனுக்கு ஏதாவது ஒண்ணுண்டா தமிழ்நாடே இயங்காது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க பிஜேபி நீ ஓட்டு கேட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும் ஊர் ஊருக்கு ஒரு தலைவர் இருப்பா விடுதலை வச்சிருந்த ஒரு சிறுத்தையா வந்து உடைய சிறப்ப கல்வி அடிக்கிறேண்டா அண்ணாமலை இங்க மதுரையில் உள்ள பிஜேபி காரை வேட்டி வேட்டி ஒருத்த நடக்க முடியாது எங்க தலைவரை எதிர்த்துட்டு விடுதலை சிறுத்தையை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடத்த முடியாது அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க ஓ வண்டி எங்கேயாவது போல நாங்க மறைக்க வரேன் எங்க சிறுத்தை இல்லாத ஊரே இல்லை எங்க சிறுத்தை இல்லாத பகுதி இல்லை நீ எங்கேயுமே நுழைய முடியாது இன்னி ஓடி மோடி எங்க வந்தாலும் நம்ம மறிக்கணும் மோடி கார எங்க வந்தாலும் மதிக்கணும் அப்பதான் அவனோட அருமை தெரியும் அவங்க சொல்றேன் ஈஸியா தரும் உங்க தலைவருக்கு எதுக்கு இச்சன் பிரிவு பாதுகாப்பு டேய் முட்டா பல்லா இந்த மக்களை பாதுகாக்கணும் நீ எவ்வளவு சுதந்திரமா அந்த தீபாவளியை கொண்டாடணும் சொன்னா எங்கள் தலைவர் சுதந்திரமாக இருக்கணும் அப்பத்தான் நீ மூறாவது தீபாவளி கொண்டாட முடியும் இல்லன்னா ஒட்டு மொத்தமா ஒரு வய எங்கேயுமே எங்கேயும் வண்டி எட்டி வாசல எங்கேயுமே போக முடியாது என்பதை சொல்லி எனக்கு பின்ன மாநிலத்தில் நிறைய பேச இருப்பதால் என்னுடைய எனக்கு வாய்ப்பு அளித்த வடக்கு மாவட்டத்துக்கு நன்றிய சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் நான் வந்து சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில திருமாவளவன் அவர்களுடைய தொகுதியில இருந்து பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் டாக்டர் பரமேஸ்வரி பேசுறேன் இப்ப சமீபத்துல சென்னை பார் கவுன்சில் வாசல்ல ஒரு வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்களை விடுதலை சிறுத்தை கட்சியினர் வந்து அவர் திருமாவளவன் அவர்கள் வந்த கார்ல இருந்து இறங்கி வந்து அடிச்சு பார் கவுன்சில் உள்ள வரைக்கும் துரத்திட்டு போய் அங்கே உள்ள கவுன்சிலோட பொருட்களையும் சேதப்படுத்தியிருக்கிறாங்க அந்த வீடியோ எல்லாருமே பார்த்துருக்கோம் இன்னும் திருமாவளவன் அவர்கள் இருந்தே அவருடைய ஒரு சமுதாய மக்களை தவறாக வழிநடத்துவது தான் வழக்கமாக வச்சிருக்கிறாரு அடங்க மறு அத்துமீறு போன்ற வசனங்களும் சினிமா வசனங்களைப் போல பேசுவதும் அப்புறம் விடுதலை சித்தை கட்சினர்னா பத்து வழக்கு வாங்கியிருக்கணும் என்ன கேஸ் போட்டுறப்போறான் த்ரீ த்ரீ நாட் செவன் ஒன் ஃபார்ட்டி செவன் தானே போகிறான் சிதம்பரம் எம்பியாக இருக்கக்கூடிய நம்ம திருமாவளவன் அவர்கள் பேசக்கூடிய வார்த்தை சரிதானா அப்படிங்கிறது தமிழக மக்கள் மனதில் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு அடுத்த விஷயம் பிரைம் மினிஸ்டர் போகிற வாகனத்தை மறிப்போம் அப்படின்னு அவர் கட்சியினை சேர்ந்தவங்க கூட்டத்தில் சொல்றாங்கன்னா இது எல்லாம் திருமாவளவன் அவர்களின் வார்த்தைகளாக நாம எடுத்துக்கொள்ளலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம் இப்போ அவர் கட்சியினரை சேர்ந்த அந்த நபர் சொல்றாரு மக்கள் யாருமே பாதுகாப்பாக இருக்க முடியாது ஒருத்தங்கூட தீபாவளி கொண்டாட முடியாது நீங்க சுதந்திரமா தீபாவளி கொண்டாடணும்னா எங்க அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சுதந்திரமா நடமாட வேண்டும் என்று சொல்கிறார் இதுலயே தெரியுது அவர்கள் செய்தது முழுக்க முழுக்க தவறான விஷயம் சென்னை பார் கவுன்சில் வாசல்ல மெட்ராஸ் கோர்ட் வாசல்ல வச்சு அந்த வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அடித்தது தவறு என்பது அவர்களுக்கே தெரியும் எப்போ வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு பயத்துல அந்த பயத்தின் வெளிப்பாடாக இதை பேசுறதாக நாம் வைத்துக் கொள்ளலாம் இப்பொழுது இந்த விடுதலை சிறுத்தை கட்சியினர் தமிழ்நாடு முழுக்க ஏதேனும் கலவரம் செய்ய வேண்டும் என்பதை திட்டமிட்டிருக்கிறார்களா தீபாவளி அன்னைக்கு பெரிய அளவில் கலவரம் நடக்க திட்டமிடப்பட்டிருக்கிறதா இதற்கு இந்த மௌனம் காத்து கொண்டிருக்கக்கூடிய பொம்மை அரசு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இந்த திராணியற்ற அரசு பதில் சொல்லி ஆகணும் என்ன ஏதோ ஒரு சதி திட்டம் இருக்கிறது இதில் வெட்ட வெளிச்சமாக தெரியுது நாங்கள் தீபாவளி ஒருத்தர் கூட கொண்டாட முடியாது நீங்கள் அப்படின்னு ஓப்பனாக ஒருத்தர் ஸ்டேஜில் சவால் விடுறாருன்னா இதற்காக இது இந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்து இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போயிருக்கா தீபாவளி அன்னைக்கு எது மாதிரியான கலவர கலவரங்களை கட்டமைத்திருக்கிறார்கள் என்பதை இந்த அரசு வாய் திறந்து மௌனம் இல்லாமல் வாய் திறந்து சொல்ல வேண்டும் ஏன்னா ஏற்கனவே கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்தது யார் அதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே மக்களுக்கு தெரியும்